Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
கண்டாச்சிபுரம் பழனிவேல் தொழிற்கல்வி நிறுவனத்தில் காவலாளியாக பணிபுரிந்த தொன்னூற்று மூன்று வயது சைமன் பீட்டர் முதியவருக்கு ஊழியர்கள் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் பகுதியில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து பழனிவேல் தனியார் தொழிற்கல்வி நிறுவனம் இயங்கி வருகிறது. இதில் ஏராளமான மாணவர்கள் தொழிற்கல்வி பயின்று வந்துள்ளனர். இந்த தொழிற்கல்வி நிறுவனத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த சைமன் பீட்டர் காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பாக வயது மூப்பின் காரணமாக ஓய்வு பெற்ற சைமன் பீட்டர் அவரது மகன் அவரது பணியை தொடர்ந்து செய்து வந்துள்ளார். இந்நிலையில் தொழிற்கல்வி நிறுவனத்தின் வளாகத்திலேயே தங்கியிருக்கும் சைமன் பீட்டருக்கு வயது தொன்னூற்று மூன்று தொடங்கியதை அடுத்து அந்த தொழிற்கல்வி நிறுவனத்தைச் சார்ந்த தாளாளர் ராஜேந்திரன் மற்றும் ஊழியர்கள் அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடி மகிழ்ந்துள்ளனர். பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடிய பிறந்தநாள் நிகழ்வை கண்டு நெகிழ்ந்து போனார் சைமன் பீட்டர். கேக் வெட்டியதுடன் கைகுலுக்கி தங்கள் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டனர். உடன் பணியாற்றிய நிர்வாகிகள் தங்களுடன் பணியாற்றி ஓய்வு பெற்று காவலருக்கு கூட பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய மனிதநேயமிக்க ஊழியர்களை கண்டு பெருமிதம் கொள்கின்றனர் மக்கள். தாளாளர் ராஜேந்திரன், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்மளோட வாழும் கடவுள் ஒருத்தர் பயணிக்கிறார். ஒரு தொண்ணூற்றி மூணு வயசெல்லாம் நாமெல்லாம் நூறு சதவீதம் நெருங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி உடல் ஆரோக்கியம், அது மாதிரி உணவுப் பொருளெல்லாம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழலில் நான் இத்தனை நாளாக என்னோட்டோரில் பாராட்டியிருக்கிறேன். இன்னைக்கு உண்மையாக இறைவனை பாராட்டி மகிழ்வித்த ஒரு மன நிறைவு எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது உங்களுக்கும் கிடைக்கும். நான் புத்தாண்டு வாழ்த்து செய்தியை பேச சொன்ன பிறகு நீங்கள் ஒவ்வொருத்தரும் யாராவது பேச விருப்பம் இருந்தால் பேசலாம். அருமை மாணவ சமுதாயத்துக்கு பெரியோர்களை போற்ற வேண்டும், பெரியோர்களை மதிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உச்சக்கட்ட நிகழ்வு. அதனால தான் நீங்கள் உங்களை அமர வச்சு இந்த நிகழ்வு செய்ததுக்கான காரணம், நம்ம வீட்லேயும் தாத்தா இருப்பாங்க, நம்ம வீட்லேயும் ஆயா இருப்பாங்க. அவங்கள வணங்கினா நீங்கள் நல்லா இருக்கலாம். நம்ம அப்பா இருக்கோம், எல்லாருமே நம்ம உறவுகள், நமக்கு உறவுக்கு அப்பாற்பட்டவர்களை வயதில் முதியோர்களை மதிக்க வேண்டும், வயதில் முதியோர்களை போற்ற வேண்டும், வயதில் இளையோர்களுக்கு இளையோர்களுக்கு நாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. உண்மையிலே அவருக்கு இன்னைக்கு ஒரு ஆத்ம திருப்தி.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.